தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்யூரில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினை சென்னை தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் துவக்க விழா நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் கல்லூரியில் குத்துவிளக்கேற்றி வைத்தார். இதில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு, மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியர் ரம்யா, மண்டல கல்லூரி கல்வி இயக்குனர் முனைவர் மலர், செங்கல்பட்டு மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் செம்பருத்தி துர்கேஷ், இலாத்தூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சாந்தி ராமச்சந்திரன், சித்தாமூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ஏழுமலை, செய்யூர் வட்டாட்சியர் சரவணன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பேராசிரியர்கள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்.
முதலிய பல்வேறு சிறப்பான திட்டங்களால் உயர்கல்வியில் தமிழ்நாடு இன்று உலக பின்தங்கிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய கிராமப்புற மாணாக்கர்களுக்காக கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, நீலகிரி மாவட்டம் குன்னூர், திண்டுக்கல் மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம் கொளக்காநத்தம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் ஆகிய இடங்களில் பதினோரு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் இந்த பதினோரு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கி வைத்து அவர்களின் உயர்
பயன்பெறும் வகையில் திறந்து வைத்தமைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உள்ளிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாவட்ட கல்லூரியிலே தமிழ்துறை தலைவராக நான் பணிபுரிந்த
வருகை தந்து இந்நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய மதிப்புமிகு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.